Hi friends, this is Tea Time GK. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இலக்கணம் part-4 தான் பார்க்க போகிறோம். முன்னாடி உள்ள தலைப்பில் வந்து விலங்குகள் வாழும் இடத்தை வந்து மரபு பிழையில் விட்டாச்சு, அதையும் சேர்த்து நம்ம சொல்லியிருக்கோம். புதுசாக வந்து வழுவுச் சொற்களை நீக்குதல் இந்த டாப்பிக்கும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், விலங்குகள் வாழும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் எங்கே தங்கும்? ஆட்டுப்பட்டியில் தங்கும். கோழிகளுக்கு தங்கும் இடத்தை வந்து கோழி பண்ணை, யானைகள் வந்து யானை கூடம், குதிரை தங்கும் இடத்தை வந்து குதிரை கொட்டில், மாட்டுத் தொழுவம், வாத்து பண்ணை, கரையான் புற்று, சிலந்தி வலை. அடுத்து வழுவுச் சொற்களை நீக்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? வழுவுச் சொற்கள் எப்படி, அதை எப்படி திருத்தமாக நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அடமழை பெய்யுது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு உண்மையான திருத்த பேர் வந்து அடைமழை. அண்ணா கயிறுக்கு வந்து அரைஞான் கயிறு. உடைமை அப்படின்னு சொல்லக்கூடாது, உடைமை அப்படின்னு சொல்லணும். அருவாமனையை வந்து அரிவாள் மனை. கருவேற்பிலையை வந்து கருவேப்பிலை. இதுதான் திருத்தமான சொற்கள். அடுத்தது பாருங்கள், கோடாலி. கோடாலி வந்து கோடரி, அதுதான் திருத்தமான சொல். சிலது இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து என்னென்னா சில இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சில. தடுமாட்டம் கிடையாது, தடுமாற்றம். இதுதான் திருத்தமான சொற்கள். துவக்கப்பள்ளி கிடையாது, தொடக்கப்பள்ளி. நன்சை நன்சை. அடுத்து பாருங்கள், முழித்தான், அதுக்கு வந்து விழித்தான். பண்டகசாலை பண்டச்சாலை. தவக்கலை அப்படின்னு தான் நம்ம வலுவு சொற்களில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது புதுசாக வந்து என்னென்னா தவளை. வெந்நீர், ரெண்டு சுழி நீர் வந்தால் அது வந்து குடித்தண்ணீர் கிடையாது. வெந்நீர் வந்து தகர நகரம் இருக்கு இல்லையா, அது வர வெந்நீர் தான் திருத்தமான சொல். முயற்சித்தான் அப்படிங்கிறது வலுவுச்சொல், முயன்றான் என்பது திருத்தச் சொல். அடுத்து பாருங்கள், எண்ணெய் அப்படிங்கிறது எண்ணெய் கிடையாது, எண்ணெய் அப்படின்னு சொல்லணும். நிறைய அப்படிங்கிறத நிறைய. கோர்த்து அப்படிங்கிறது கோத்து தான் திருத்த சொல், தமிழ் சொல். ஓகேங்களா? நாட்கள் நாள்கள் அப்படின்னு சொல்லணும். ஊரணி வந்து ஊருணி, தண்ணி வந்து ஊறுறதுனால அதுக்கு பேர் என்ன ஊருணி அப்படின்னு சொல்லுவோம். உசுர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். திருத்த சொல் வந்து உயிர். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.